கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை சஷ்டி. காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சப்தமி. சுவாதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று ஒன்று நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருச்சேரை ஸ்ரீ சாரநாதர் தெப்போற்சவம். ராமநாதபுரம் செட்டித்தெரு ஸ்ரீ முத்தாலம்மன் பவனி. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கும்ப லக்னம். இருப்பு மூன்று நாளிகை நாற்பத்தி ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் ஜெயம், சிம்மம் அமைதி, கன்னி மகிழ்ச்சி, துலாம் உயர்வு, விருச்சகம் புகழ், தனுசு ஆதாயம், மகரம் உற்சாகம், கும்பம் சாந்தம், மீனம் நன்மை.